குறிப்பாக நாங்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஊடுருவல் அல்லது கால் ஊன்றலை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தோம். அந்த வகையில் தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாருமே அந்த ஒரே ஒரு முகமாக செயல்பட்டிருக்கிறோம். பொருட்கள் நான் கேட்டுக்கொண்டபடி தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் முடிவுகள் மிகச் சிறந்ததாக ஊக்கமளிப்பதாக மீண்டும் நாங்கள் நிமிர்ந்து நிற்க அமைந்திருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். வடக்கு கிழக்கிலே நாங்கள் முன்னூற்றி எழுபத்தேழு ஆசனங்களை பெற்றிருக்கிறோம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கூட நாங்கள் நூற்றி முப்பத்தைந்து ஆசனங்களை பெற்றிருக்கிறோம். நமக்கு அடுத்தபடியாக வந்த தேசிய மக்கள் சக்தி எண்பத்தோரு ஆசனங்களையும் காங்கிரஸ் கட்சி எழுபத்தொம்போது ஆசனங்களையும் பெற்றிருக்கிறது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில். அவை எல்லா இடங்களிலுமே நாங்கள் ஒரு பெரும்பான்மையான கூடுதலான சபையை அமைக்கக்கூடிய நிலையில் முதன்மை நிலையிலே தமிழரசு கட்சி இன்று இருக்கிறது. அவை அந்த வகையிலே அவ்வாறான ஒரு வாக்களிப்பை செய்த எங்களை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு ஊக்கமளித்த தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற எங்களை ஊக்குவிக்கின்ற எல்லா வடக்கு கிழக்கில் வாழ் மக்கள் எல்லோருக்கும் மிக எங்களுடைய கட்சி சார்பிலே அன்பு சார்ந்த பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் நாங்கள் மீண்டெழுவதற்கான ஒரு வாய்ப்பை தந்த வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, எந்த முயற்சி எடுக்கப் போவதும் இல்லை, எந்த பேச்சுவார்த்தையில் அவர்களுடைய பாஷையிலே டீலும் செய்யப்படவில்லை என்பதை தெளிவாக பகிரங்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த இப்படியான பொய்யான வதந்திகளை கருத்துக்களை பரப்புகிறவர்கள் நீங்கள் இது இன்னும் இந்த அடாத்து வேலையை செய்ததை தவிர்த்து கொள்ளுங்கள். இது இந்த பரப்புரைகள் வேலை செய்யாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது நான் சொல்வது மட்டுமல்ல, இன்றைக்கு நலிந்த ஜயதிஸ்ஸ கூட இப்பொழுது சொல்லியிருக்கிறார், நான் இந்த தமிழ் கட்சிகளும் தங்களை அணுகவில்லை என்று. இப்போ நாங்கள் அணுகவில்லை என்றது தெளிவு, எங்களுக்கு தேவைய தேவையில்லை, வேறு யாக்களும் இதுவரையிலே அணுகவில்லை என்பதுதான் ஒரு கருத்தாக இருக்கிறது.